கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதத்திலிருந்து உண்டுங்க. ஒரு 3-4 மாசமாவே சில வாரங்களாகவே உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் 7ஆம் இடத்துல நீச்சனாகி பாபத்துவமாக சனிராகுவோடு சேர்ந்திருந்தார் இல்லையா? ஒரு செயலற்ற தன்மைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்தது. எல்லாம் நல்ல மாதிரியா நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ரிசல்ட் இல்லையே. இந்த வடிவேலு ஜோக்கில் சொல்ற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நிறைய கன்னிராசிக்காரர்கள் இருந்தீர்கள். அந்த அமைப்புகள் எல்லாம் இந்த மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ராசிநாதன் 8ஆம் இடத்திற்கு மாறினாலும் அவர் நீச்சத்தன்மையிலிருந்து வெளியே போவதால் நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பா இருக்குதுங்க. பெரிய நல்லவைகளை இனிமேல வந்து கன்னிராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்துல ரெண்டு பயிற்சி வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இப்போது 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்திற்கு மாறினாலும் 10இல் குரு பெரிய சோதனைகளை கண்டிப்பா கொடுக்க போறதில்லை. 10ல குரு பதவியை பறிப்பார் அப்படின்ற இதெல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்கள் நினைக்க வேண்டாம். அப்படியே பதவியை பறித்தாலும் சிறிய பதவியை பறித்து கொண்டு அதை விட பெரிய பதவியை கொடுப்பார். சூப்பர்வைசராக இருக்கிறவரை மேனேஜர் ஆக்குவார், மேனேஜராக இருக்கிறவரை எம்டி ஆக்குவார், எம்டியா இருக்கிறவரை சேர்மன் ஆக்குவார். இப்படித்தான் சொல்ல முடியும். அதனால 10ல குரு பதவியை பறிப்பார் என்ற பொதுவான அமைப்புகளை எந்த கன்னிராசிக்காரரும் நம்ப வேண்டாம். அதை விட மேலாக மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி 6, 12ஆம் இடங்கள்ல வருகிறது. அற்புதமான பயிற்சி அது. சனி 7ஆம் இடத்திற்கு போய்விட்டாரே என்று நினைத்தாலும் 40 நாட்கள்ல ராகு 6ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். அது ஒரு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம். என்ன நடக்கும்? எதிர்ப்புகளை அடக்கி ஆளலாம். எதிரிகள் அவங்க தான் வந்து ஒரு மாதிரியான நிலைமைகளை ஒரு கீழே இறங்கி போகக்கூடிய சூழல், உங்ககிட்ட அடிபணிஞ்சு வரக்கூடிய சூழல்கள் இருக்கும். உங்களுக்கு பெருசா தொந்தரவுகள்லாம் இருக்காது. நினைத்ததை சாதிக்க முடியும். தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். வேலையில கொஞ்சம் நிம்மதி இருக்கும். வேலை போனா கூட கவலைப்படாதீங்க, வேலை மாற்றம் நன்றாகவே இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, தூர இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் நிறைய இருக்கும். சிலருக்கு தமிழ்நாட்டிற்கு திரும்பி வந்து விடலாம், சொந்த ஊருக்கு திரும்பி வந்து விடலாம் என்கின்ற ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலிருந்து வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஆசை வரும். 10ல் இருக்கிற குரு 4ஆம் இடத்திற்கு வருகிறார் இல்லையா? வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒத்திக்கு போறது, ஒத்திக்கு இருக்கிறவங்க வீட்டை விலைக்கு வாங்குறது என்பது மாதிரியான முயற்சிகள்ல இறங்க ஆரம்பிப்பீங்க. ஒட்டுமொத்தத்துல பார்த்தா பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் இல்லாம ஒரு இயல்பான நல்ல மாதமாகத்தாங்க அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கிறது எல்லோருக்கும் இந்த மே மாதம்.